காலை வணக்கம் ராகவ்.
காலை வணக்கம் சார்.
ராகவ், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
நேர்காணலில் இப்படி பேசினால் நீங்கள் நிச்சயம் தேர்வாக மாட்டீர்கள். வசதியாக உட்கார்ந்து நம்பிக்கையுடன் பேசவும். சில முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்தவும். குரல்.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
இப்படி பேசினால் உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை என்று நேர்காணல் செய்பவர் எண்ணுவார்.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
மிகவும் சரி. சற்றே உரத்த குரலிலும் தன்னம்பிக்கையுடனும் பேசுங்கள். கண்கள்.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
பேசும்பொழுது எப்பொழுதும் எதிரே இருப்பவரின் கண்களை பாருங்கள். கீழே அல்லது இடது அல்லது வலது பக்கம் பார்க்க வேண்டாம். உடல் மொழி.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
நேராக நிமிர்ந்து அமருங்கள். உங்கள் தலையையும் முதுகையும் நேராக வைத்திருங்கள். நீங்கள் உட்காரும் விதம் நேர்காணல் செய்பவருக்கு நல்ல அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சார், இப்போ தான் பிகாம் முடித்துவிட்டு சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
கவனியுங்கள்.
ராகவ், நீங்கள் படிக்கிறீர்கள் எனில் பின்பு?
சார், நான் அக்கவுண்டன்ட் வேலையை செய்கிறேன். ஏனென்றால்
நீங்கள் நேர்காணல் செய்பவரின் கேள்விகளை முதலில் முழுவதுமாக கவனியுங்கள். கேள்வி முடிவதற்குள் பதில் சொல்ல வேண்டாம். இது மோசமான செய்கையாக கருதப்படுகிறது.
ராகவ், நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால் ஏன் கணக்காளர் வேலையை செய்ய விரும்புகிறீர்கள்?
சார், நான் படிப்பதை நடைமுறையில் பயன்படுத்துவதோடு ஒரு அக்கவுண்டன்டின் வேலை எப்படி இருக்கும் என கற்றுக்கொள்ள விரும்புகிறேன்.
மிகவும் சரி. நீங்கள் கேள்வி முடிவடையும் வரை காத்திருந்து பதில் சொல்லுங்கள். நேர்காணல்களை எதிர்கொள்ளும் போது இந்த விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாக சிறப்பாக செயல்படுவீர்கள்.